அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை ஆணையூர் டு பனங்காடி போகிற ரோட்ல ரோட்ல இருந்து ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்க ஒரு அழகிய தனி வீடை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடு இன்னைக்கு நமக்கு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுத்துருக்கு. என்ன காரணம்னா இந்த வீடு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அது போக ஒரு அழகிய டியூப்ளெக்ஸ் டைப் வீடாகவும் இது அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த வீடு பார்த்தீங்கன்னா முன்பக்க எஸ்எஸ்ல கேட்டு கொடுத்துருக்காங்க, பார்த்துருந்தீங்க. அந்த எஸ்எஸ் கேட்டை இப்போ திறந்து நம்ம இப்போ முன்பக்கத்தில் உள்ள ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான் பார்க்கலாம். பாருங்க, இந்த கார் பார்க்கிங்கில் மேலே சீலிங்கில் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, வித் ஃபேனோட இருக்கு. பாருங்க, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் அருமையாக அமைஞ்சிருக்கு. நல்ல அழகாக பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் போட்டு இந்த கார் பார்க்கிங் வால்லலாம் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இப்போ ஏற்கனவே ஒரு எஸ்எஸ் கேட்டு நம்ம பார்த்துருந்தோம், அது முன்பக்கம். இப்போ பாருங்க, மேலே இந்த பார்க்கிங்கில் கூட மேலே லாஃப்ட்லாம் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. அடுத்து இங்கே ஒரு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு இந்தியன் டைப் டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வால் முழுதும் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இந்த பாத்ரூமில் ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க வெண்டிலேஷனுக்கு. இப்போ நம்ம இந்த வீட்டோட ரெண்டாவது எஸ்எஸ் கேட்டை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். தலைவாசலில் தலைவாசல் கதவுக்கு ஒரு செக்யூர் கேட்டு, இது செகண்ட் செக்யூர் கேட்டு. முன்பக்கம் கிரானைட்டில் படி கொடுத்துருக்காங்க. தலைவாசல் கதவு அருமையாக நிலக்கதவு தேக்கு மரத்தில் செஞ்சுருக்காங்க. இவங்க ரெடிமேடாக தேக்கு டோர் வாங்கி போடலை, தனியாக மரம் எடுத்து இந்த வீட்டுக்கு எல்லா நில கதவு ஜன்னல் உட்பட எல்லாத்துக்குமே தேக்கு மரத்தில் தான் போட்டிருக்காங்க. இப்போ அருமையான டிவி யூனிட்டு வித்து பூஜை கப்போர்டு தான் இப்போ நம்ம அந்த ஹாலில் பார்த்துட்டு இருக்கோம். பாருங்கள், அவ்வளோ ஒரு ரம்மியமாக அமைஞ்சிருக்கு. வேலைப்பாடு ரொம்ப நுட்பமாக பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. பாருங்கள், இந்த வீட்டோட பால் சீலிங் இப்போ வித் லைட் எஃபெக்டோட மேலே அமைஞ்சிருக்கதை நம்ம பார்க்குறோம். இந்த டிவி யூனிட் எல்லாமே ஃபைபர் மெட்டீரியல் யூஸ் பண்ணி அழகாக அருமையாக அமைச்சிருக்காங்க. டிவி யூனிட்டு வித்து பூஜா கப்போர்டோட. இந்த வீடு பார்த்தீங்கன்னா அருமையான வடக்கு பார்த்த திசையில் அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த தரைத்தளத்தில் இருக்க பெட்ரூமை தான் ஃபஸ்ட்டு பெட்ரூமை நம்ம போய் பார்க்குறோம். இந்த பெட்ரூமுக்கு பாருங்கள், நல்லா பெருசாக ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அருமையாக நாலுக்கு ரெண்டு வெர்டிஃபைட் டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் போட்டிருக்காங்க. லாப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் மேலே அருமையாக ஃபுல்லாக சீலிங் ஃபுல்லாகவே அவங்க பால் சீலிங் வித் லைட் எஃபெக்டோட கொடுத்துருக்காங்க. வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் அமைச்சிருக்காங்க.
சீலிங்கில் சீலிங் ஃபேனு மாட்டி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம், இந்த பெட்ரூம்க்குரியது ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் செவரு முழுதுமே நல்லா நேர்த்தியாக அழகாக டைல்ஸ் ஒட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதியில் அமைஞ்சிருக்க கிச்சனை போய் பார்க்க போவாங்க. இங்கே உள்ள நுழைஞ்சோடனே லெஃப்டில் ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது இந்த ஸ்பேஸை நம்ம டைனிங் யூஸ் பண்ணிக்கிற மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். அடுத்து கிரானைட்டில் மேடை கொடுத்துருக்காங்க. கீழெல்லாம் மாடுலர் கிச்சனுக்குரிய வேலை பார்த்துருக்காங்க. கப்போர்டு ஒர்க்லாம் அருமையாக அமைஞ்சிருக்கு. கிச்சன் வாலில் டைல்ஸ் பூரா ஒட்டியிருக்காங்க. சிம்னி அமைச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது கிச்சன் சிம்னி கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் இருக்குது. இந்த பக்கம் எதிர் திசையில் இருக்க லாஃப்ட்டை ஃபுல்லாகவே பாருங்கள், அருமையாக கப்போர்டு பண்ணியிருக்காங்க. அடுத்து கிளாஸ் பதிச்சு நல்லா ஒரு டைல் வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க கிச்சனுக்காக. நாலுக்கு ரெண்டு வெர்டிஃபைடு கிளாஸ் லுக் டைல்ஸு. அடுத்து ஒரு செப்பரேட்டாக டோர் போட்டு ஓடிஎஸ் ஏரியாவை ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அங்கேயும் ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஓடிஎஸ் தான் இருக்குது. நல்லா நீளமாக இருக்குது பாருங்கள். மேலே செக்யூருக்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் ப பயன்படுத்துறதுக்கு ஏதுவாக குழாலாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அவுட்டு தண்ணி அவுட்லெட் போடுறதுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த ஹால் பகுதிக்கு நம்ம திரும்பி வர்றோம் பாருங்கள். இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா அருமையான வடக்கு பார்த்த திசையில் அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த ஹாலில் இருந்து மேலே மாடிக்கு போகிற படி கொடுத்துருக்காங்க. இது நல்லா கிரானைட்டில் இந்த படி அமைச்சிருக்காங்க பாருங்க. அருமையான தேக்கு டோரு இது எடுத்து செஞ்சுருக்காங்க. மரம் எடுத்து செப்பரேட்டாக இந்த வீட்டுக்காகவே செஞ்சுருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூம் பாருங்கள், சீலிங் எல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு பால் சீலிங் அமைச்சிருக்காங்க. வித் லைட் எஃபெக்டோட அட்டகாசமாக இருந்துச்சு பாருங்க.
அந்த சீலிங்கில் fall ceiling with light effect plus ceiling ஃபேனும் மாட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான பெரிய பெட்ரூமு, பெரிய ஜன்னல் வசதி இருக்குது. நாலுக்கு ரெண்டு வெர்டிஃபைட் லைட் டைல்ஸ் வச்சுருக்காங்க. நல்ல அருமையான கிளாஸ் லுக்கில் அது அமைஞ்சிருக்கு. மேலே லாப்ட் எல்லாமே அருமையாக கப்போர்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. வார்ட்ரோப் இருக்குது இந்த பெட்ரூமுக்கு, ப்ளஸ்ஸு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் அமைச்சிருக்காங்க பாருங்கள். அது போக ஒரு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இந்த பெட்ரூம்லேயும் கொடுத்துருக்காங்க. இதோட நம்ம பார்க்குறது மூணாவது டாய்லெட் பார்க்குறோம் பாருங்கள். இதுவும் ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேலே ஹீட்டர்லாம் மாட்டியே தான் இருக்குது. சுவர் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இது ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. இப்போ அதுலேருந்து அது அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு அருகாமையில் இன்னொரு பெட்ரூமும் அமைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணாவது பெட்ரூமு. இந்த பெட்ரூமுக்கும் தலைவாசல் கதவு தேக்கில் தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பெட்ரூமுக்கும் நல்லா ஸ்பேசியஸான பெரிய ஜன்னல், மேலே ஃபால் சீலிங் இது லைட் எஃபெக்ட்டு ப்ளஸ்ஸு சீலிங் ஃபேனும் மாட்டியே தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா லாப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் வார்ட்ரோப் இருக்குது. இந்த பெட்ரூமுக்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. நாலுக்கு ரெண்டு வெர்டிஃபைட் டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் இந்த பெட்ரூமுக்கு ஒரே யூனிஃபார்மாக அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது நாலாவது டாய்லெட் பாத்ரூம் பார்க்குறோம். மொத்தம் மூணு பெட்ரூம் பார்த்துட்டோம். நாலாவது அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இதுவும் வெஸ்டர்ன் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. மேலே ஜன்னல் இருக்குது. பிராண்டட் மெட்டீரியல் தான் போட்டிருக்காங்க. கோப்பு முதற்கொண்டு செரா பிராண்டடில் தான் மாட்டியிருக்காங்க. கிளாஸ் எல்லாம் அருமையாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். ஹேண்ட் ரயில் ஃபுல்லாகவே எஸ்எஸ்ல தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம இந்த வீட்டோட இது மொட்டை மாடி பகுதியை பார்க்க போகிறோம் வாங்க. இது பாருங்க இந்த வீட்டோட மொட்டை மாடி பகுதி. இப்போ நம்ம இந்த வீட்டுக்கு ஹைலைட்டாக சொல்லணும்னா மூணு சென்ட்டுக்கு மேலே இடம் இருக்குங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. விலை குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீட்டில் வந்து மூணு பெட்ரூம் இருக்குது, நாலு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது, மூணு சென்ட்டுக்கு மேலே இடம், ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு சதுரடியில் கட்டடம், பட்டா இருக்குது, போர் நானூற்றம்பது அடியில் போட்டிருக்காங்க, லேஅவுட் அப்ரூவல் இருக்குது, பில்டிங் அப்ரூவல் இருக்குது, மெயின் ரோட்டுக்கு மிக அருகாமையில் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக தேக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க, பிராண்டட் மெட்டீரியல் போட்டிருக்காங்க, பால் சீலிங் பண்ணியிருக்காங்க, கப்போர்ட் இருக்குது. இந்த வீடும் நம்ம வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அருமையான அழகான இந்த டியூப்ளெக்ஸ் வீடு மெயின் ரோட்டுக்கு மிக அருகாமையிலே அமைஞ்சிருக்கு.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, பாருங்க.